பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி சங்கீதம் முப்பத்தி நாலு பதினெட்டு. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்கள் அப்படின்னா நொறுங்குண்ட, ரொம்பவும் நொறுக்கப்பட்டு எல்லா பக்கமும் வட திசையில போனாலும் நொறுக்கப்பட்டு, தென் திசையில போனாலும், மேற்கு பக்கம் போனாலும், கிழக்கு பக்கம் போனாலும் அவர்கள் நம்பி போற ஒவ்வொரு மனிதர்களாலும் வேதனைப்பட்டு நொறுக்கப்பட்டு இருக்கிறவர்களுக்கு இருதயத்தினால் மனவேதனை கொடுத்து, நாவுனால் பேசி மனவேதனை கொடுத்து, செய்கைகளினால் செயல்பட்டு மனவேதனை கொடுத்து, அதன் நிமித்தம் நொறுக்கப்பட்ட அந்த நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். இன்னைக்கு சொல்லலாம், எனக்கு யாருமே இல்லை, என்னை எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, எனக்கு யாருமே இல்லை, உதவி செய்ய யாருமே இல்லை, நான் தனியாக இருக்கிறேன் என்று சொல்லி உன் இருதயம் நொறுக்கப்பட்டு நீ வேதனையோடு அழுது கொண்டு இருக்கலாம், அல்லது கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உனக்கு சமீபமாயிருந்து உன் உனக்கு சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை, நொறுக்கப்பட்டு ஒன்றும் இல்லாமல் நறுங்குண்டு கிடக்கிற ஆவி உள்ளவர்களை அவர் ரட்சிக்கிறார். சமீபமாக இருந்து உங்களை ரட்சிப்பார். அவரிடம் வாங்க, உங்களுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லாதீங்க. இருதயம் நொறுக்கப்பட்டு மனிதர்களினாலும் மனிதர்களின் செயல்களினாலும் மனிதர்களின் பேச்சினாலும் உன் இருதயம் நொறுக்கப்பட்டு இருக்கலாம். அது நிமித்தம் நறுங்குண்ட ஆவியை போல எழும்ப முடியாமல் வேதனையோடு நீ வீட்டுல கூட முடங்கி கொண்டு கண்ணீரோடு காணப்பட்டு கொண்டிருக்கலாம். அப்படி இருக்கிற உனக்கு தேவன் சமீபமாக இருந்து உன்னை ரட்சிப்பார். அவர் சந்நிதியில வந்து, நீர் என் அப்பா, நீர் என் தகப்பன், என்னை என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன், என் சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறேன், என் வாழ்க்கையை மாற்றுங்க, என் பிரச்சனைகளை மாற்றுங்க என்று அவர் சந்நிதியில் நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது உனக்கு சமீபமாக இருந்து உன்னை ரட்சித்து உன்னை உயர்த்துவார். எங்கெல்லாம் அவமானப்பட்டியோ, எங்கெல்லாம் கண்ணீர் வடித்தையோ, எங்கெல்லாம் நொறுங்குண்டவர்களாகவும் நறுங்குண்டவர்களாகவும் கண்ணீரோடு காணப்பட்டாயோ, அதே தேசத்துல, அதே இடத்துல, அதே பகுதியில, அதே வீட்டுல உன்னை உனக்கு சமீபமாக வந்து உன்னை ரட்சித்து உன்னை உயர்த்துவார். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.